விழுப்புரத்தில் ஒட்டப்பட்ட போஸ்டரால் பெரும் பரபரப்பு. இந்த மாதிரி தினம் தினம் வெளியாகக்கூடிய அதிமுக சம்பந்தமான அனைத்து விதமான அரசியல் தகவலையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், தற்போது 2026 கூடிய சட்டமன்ற தேர்தலுக்குரிய வேலைகள் அனைத்தும் போயிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது. ஆனால் ஒரு புறத்திலே அதிமுகவிற்கு எதிராக, அதுவும் edapadi பழனிசாமிக்கு எதிராக போஸ்டர்கள் அடித்து ஒட்டக்கூடிய வேலைகளும் இறங்கி பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி, அதிலையும் குறிப்பாக sasikala தரப்பு தான் தற்போது அதிமுக ஒன்றிணைய வேண்டும், அதுவும் sasikala வின் தலைமையில் ஒன்றிணைய வேண்டும், அனைவருமே sasikala வுடைய தலைமை ஏற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் போஸ்டர் அடிச்சு ஒட்டிட்டு இருக்காங்க. அந்த போஸ்டர் கலாச்சாரம் என்பது தமிழகத்திலே செந்தில் பாலாஜி உடைய வீட்டில் வந்து ரைடு பண்ண வந்தாங்க ஐடி, அதான் வருமான வரித்துறையினர், அந்த சமயத்தில் ஒட்டப்பட்ட போஸ்டின் மூலமாகத்தான் தற்போது பிரபலமாகி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் இப்ப எல்லாம் சமூக வலைதளங்களை விமர்சனங்கள் பண்றதை விட இந்த மாதிரி போஸ்டர் அடிச்சு ஒட்டிடுறாங்க. அதற்கு எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய நபர்கள் மறுபடியும் அதற்கு எதிராக போஸ்டர் அடிச்சு ஒட்டிட்டு இருக்காங்க. இப்படித்தான் ஒவ்வொரு பகுதியிலும் பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதன் அடிப்படையில் விழுப்புரத்தில் மீண்டும் sasikala தலைமையில் ஒன்றிணைவோம் என ஒட்டப்பட்ட போஸ்டரால் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதுவும் இந்த விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த வாரங்களிலே sasikala வுடைய தலைமை ஏற்போம் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டரானது அடிச்சு விட்டுருந்தாங்க. அந்த போஸ்டருடைய தாக்கம் ஓயாத இந்த நிலையில் கூட மறுபடியும் நேற்றைய தினம் ஒரு போஸ்டர் அடிச்சு விட்டுருக்காங்க. அதுவும் ஒரு இடத்தில் மட்டும் கிடையாது, விழுப்புரம் மாவட்டத்தில் கூடிய அனைத்து இடங்களிலுமே பார்த்தீங்கன்னா போஸ்டரானது அடிச்சு விட்டுருக்காங்க. sasikala அம்மையாருடைய தலைமை ஏற்போம் அப்படின்னு சொல்லித்தான், அதாவது புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அவர்களுடைய உண்மையான தொண்டர்கள் அனைவருமே sasikala வுடைய தலைமையின் கீழ் வர வேண்டும், அனைவரும் sasikala வுடைய தலைமை ஏற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி போஸ்டரானது அடிச்சு ஓட்டிக்கிட்டு, அதுவும் அதிமுக தொடர் தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அந்த தோல்வியிலிருந்து வெற்றியின் பாதையின் பக்கம் நாம் திரும்ப வேண்டும் என்றால் sasikala அம்மையாருடைய தலைமை ஏற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த போஸ்டர் முழுவதும் அடிச்சு ஒட்டிருப்பு தற்போது பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னொரு புறத்திலே அதிமுக நல்வழிப்பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. அதிமுகவில் தினம் தினம் மாற்றுக் கட்சியில் வந்து இணைந்து கொண்டிருக்கிறார்கள். வருகிற 2026 அதிமுக மாபெரும் ஒரு வெற்றியை பெறப்போகிறது அப்படின்னு சொல்லி இன்னொரு புறத்திலே கோவை போன்ற மாவட்டங்கள்ல அதிமுகவின் சார்பாக போஸ்டர் அடிச்சு ஒட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவலும் வெளியாகி இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.